இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒன் ஃபாஸ்ட் மூவ் அப்படிங்கிற ஒரு பைக் ரேஸ் பத்தின மூவி தான் பார்க்க போறோம். இந்த மூவி வந்து பைக் லவர்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோ ஸ்டார்டிங்ல ரோட் சைட்ல வந்து பெட் கட்டி ரேஸ் விடுறாரு. இதனால வந்து இவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி 6 மாசம் சிறை தண்டனை கொடுக்காங்க. இந்த 6 மாசம் சிறை தண்டனை முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியே வந்த நம்ம ஹீரோ வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்கறாரு. அவருக்கு தெரிஞ்சது இந்த ரேஸ் மட்டும்தான். ஸோ இந்த ரேஸ்ல ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பார்க்கும்போது தன்னுடைய அம்மாவுக்கு துரோகம் பண்ணிட்டு போன தான் சொந்த அப்பாவை தேடி நம்ம ஹீரோ போறான். அங்க எதுக்காக போறான் அப்படின்னா, தன்னுடைய அப்பாவும் பெரிய ரேசர் தான். ஸோ அவரை சந்திச்சா இவனும் ரேசர்ல பெருசாயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறான். அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, தன்னுடைய அப்பா 10 வருஷமா எந்த ஒரு ரேஸ்லையும் கலந்துக்கல. பட் டெய்லியும் வந்து பிராக்டிஸ் எடுக்கிறாரு. அவருக்குன்னு தனியா வந்து ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது. அங்க போய் இவர் வேலையும் பாக்குறாரு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ஹீரோ அவர்கிட்ட போய் வந்து உதவி கேட்கும்போது அவர் முதல்ல உதவி செய்ய மறுக்கிறாரு. அவனு நம்ம ஹீரோ கோவப்பட்டு, உங்களுடைய அன்பு எனக்கு தேவையில்லை, நான் சின்ன வயசுல இருந்து தனியா தான் வளர்ந்துருக்கேன், ஸோ உங்களுடைய அன்பு எனக்கு தேவையில்லை, நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா, எனக்கு கோச்சா வந்தீங்க அப்படின்னா நான் வந்து கண்டிப்பா பெரிய ரேசரா வருவேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட உதவி கேட்கிறான். உடனே நம்மளுடைய ஹீரோ அப்பா வந்து ஓகே சொல்லிட்டு இவனுக்கு பிராக்டிஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன டோர்னமெண்ட்ல வின் பண்ண வைக்கிறாரு. அது வின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ வந்து ஒரு காபி ஷாப் போய் ஹீரோயினிய லவ் பண்ண வைக்கிறாரு. அவங்களுக்கு முதல்ல லவ் ஆகுது, ரிலேஷன்ஷிப் ஆகுது. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது ஹீரோயினிக்கு ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சு ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு. அப்படி இருந்தும் நம்ம ஹீரோ வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவதா ஒரு டோர்னமெண்ட் வருது. அந்த டோர்னமெண்ட்ல நம்ம ஹீரோ வின் பண்ணார் அப்படின்னா நேஷனல் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதனால ஹீரோடைய அப்பாவுக்கும் ஒரு பெனிஃபிட் இருக்கு. ஏன்னா நம்ம ஹீரோ வின் பண்ணி நேஷனல் போயிட்டாரு அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பான்சர் கிடப்பாங்க. அந்த ஸ்பான்சருக்கு அப்புறம் நம்ம ஹீரோடைய அப்பாவும் கோச் ஆயிடுவாரு, அவருக்கு ஒரு ஸ்பான்சர் கிடப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து சுயநலமா யோசிச்சு அந்த கோச்சிங் கொடுக்க ஒத்துக்கிட்டு ரெண்டாவது மேட்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா ரெண்டாவது மேட்ச்ல நம்ம ஹீரோ தோத்துருவான். இதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை வரும். மூணாவதா வந்து நம்ம ஹீரோ வந்து லவ்லயே வந்து கொஞ்சம் பிரேக்கப் ஆகிற லெவலுக்கு வரும். இதெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோ ஃபைனலா ஒரு டோர்னமெண்ட் அட்டன் பண்ணுவாரு. இந்த டோர்னமெண்ட்ல ஹீரோவும் ஹீரோவுடைய அப்பாவும் வந்து கலந்துக்கிட்டு அந்த டோர்னமெண்ட்ல விளையாடுவாங்க. அந்த டோர்னமெண்ட்ல யார் ஜெயிச்சா ஃபைனலா நம்ம ஹீரோ வந்து நேஷனலுக்கு போனாரா போகலையா, அவருடைய லவ் என்னாச்சு, இப்படிங்கிற மாதிரிதான் வந்து இந்த படத்தோட ஸ்டோரி. ஓவராலா படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, படம் ஆவரேஜ் மூவி தான். பட் படத்துல நடிச்ச நம்ம ஹீரோ, அவருடைய அப்பா, அடுத்து ஹீரோயின், இவங்களுடைய ஆக்டிங்லாம் தாறுமாறா இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். படத்துல மொத்தமே 4 4 மெயின் கேரக்டர் தான். இந்த 4 கேரக்டரை வச்சு படத்தை பெருசா 1.5 மணி நேரம் கொண்டு வந்திருந்ததே ரொம்ப பெரிய விஷயம் தான். ஏன்னா நிறைய பேர்த்த வந்து அவங்க காட்டவே மாட்டாங்க, அங்கங்க ரோட காட்டுவாங்க. மற்றபடி வந்து இந்த 4 பேர் தான் மெயின் ரோடாவே வச்சு எடுக்கிறாங்க. இந்த ஹாலிவுட் மூவில மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஆளை வந்து அதிகம் சேர்க்க மாட்டாங்க. 4 கேரக்டருக்கு என்ன மாதிரி விஷயம் கொடுக்க முடியுமோ அதை அழகா தத்ரூபமா கொடுத்துருப்பாங்க. அதே விஷயம் இந்த படத்துலயும் இருக்குது. ஸோ இந்த படத்துல வந்து வேற எதுவுமே நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாம பாத்தீங்க அப்படின்னா பார்க்கலாம். பைக் லவர்ஸ்க்கு சூப்பர் படம் அப்படின்னு வந்து சொல்றேன். மற்றபடி காமன் ஆடியன்ஸ்க்கு பார்க்கலாம், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனா பார்க்க முடியாது. So must watchable movie, check பண்ணி பாருங்க. தமிழ் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.